ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமஹ. ஓம் மங்களேஷாய வித்மஹே சண்டிகாப்ரியாய தீமஹி தன்னோ சம்ஹார பிரசோதயாத். சங்கநாதம் முழங்குதாம் டமருகமும் அதிருதாம். சங்கநாதம் முழங்குதாம் டமருகமும் அதிருதாம் வைரவனின் ஊழி தாண்டவம் சம்ஹார வைரவனின் ஊழி தாண்டவம். சங்கநாதம் முழங்குதாம் டமருகமும் அதிருதாம் வைரவனின் ஊழி தாண்டவம் சம்ஹார வைரவனின் ஊழி தாண்டவம். மங்களங்கள் வழங்குதாம் மண்ணில் வளம் ஓங்குதாம் செல்வமெல்லாம் செழித்து பெருகுதாம் சம்ஹார வைரவனின் ஆட்சி வருகுதாம். மங்களங்கள் வழங்குதாம் மண்ணில் வளம் ஓங்குதாம் செல்வமெல்லாம் செழித்து பெருகுதாம் சம்ஹார வைரவனின் ஆட்சி வருகுதாம். சங்கநாதம் முழங்குதாம் டமருகமும் அதிருதாம் வைரவனின் ஊழி தாண்டவம் சம்ஹார வைரவனின் ஊழி தாண்டவம். நான்கு மறை யாவுமே நாயின் வடிவம் கொண்டதாம். நான்கு மறை யாவுமே நாயின் வடிவம் கொண்டதாம். வான்முகிலே சிவந்து போனதாம் சம்ஹார வைரவனின் நாட்டியம் தொடங்குதாம். வான்முகிலே சிவந்து போனதாம் சம்ஹார வைரவனின் நாட்டியம் தொடங்குதாம். கானகங்கள் இருண்டதாம் கருமேகம் திரண்டதாம் வானில் இடி மின்னல் தோன்றுதாம். கானகங்கள் இருண்டதாம் கருமேகம் திரண்டதாம் வானில் இடி மின்னல் தோன்றுதாம். சம்ஹார வைரவனின் ஆட்டம் தொடங்குதாம். சம்ஹார வைரவனின் ஆட்டம் தொடங்குதாம். சம்ஹார வைரவனின் ஊழி தாண்டவம் மகாகால பைரவனின் ருத்ர தாண்டவம். சங்கநாதம் முழங்குதாம் டமருகமும் அதிருதாம் வைரவனின் ஊழி தாண்டவம் சம்ஹார வைரவனின் ஊழி தாண்டவம். தேவராஜ சேவ்யமான பாவனாங்கிரி பங்கஜம் வியாழயக்கிய சூத்திரமிந்து சேகரம் கிருபாகரம் நாரதாதி யோகி பிருந்தவந்திதம் திகம்பரம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. காலபைரவம் பஜே. காலபைரவம் பஜே. மோகினியாய் மாலவன் துச்சாடன சங்கரன் மோகினியாய் மாலவன் துச்சாதன சங்கரன் கோலம் கண்டு குணமளிந்ததாம் ரிஷிகளின் பத்தினிமார் மனமலைந்ததாம். கோலம் கண்டு குணமளிந்ததாம் ரிஷிகளின் பத்தினிமார் மனமலைந்ததாம்.
ஆபிச்சார வேள்வியை அழித்து ஆட்டமாடினான் அணிகலனாய் மார்பில் சூட்டினான். ஆபிச்சார வேள்வியை அழித்து ஆட்டமாடினான் அணிகலனாய் மார்பில் சூட்டினான். சம்ஹார வைரவனே வென்று காட்டினான் சம்ஹார வைரவனே வென்று காட்டினான். சங்கநாதம் முழங்குதாம் டமருகமும் அதிருதாம் வைரவனின் ஊழி தாண்டவம் சம்ஹார வைரவனின் ஊழி தாண்டவம். மங்களங்கள் வழங்குதாம் மண்ணில் வளம் ஓங்குதாம் செல்வமெல்லாம் செழித்து பெருகுதாம் சம்ஹார வைரவனின் ஆட்சி வருகுதாம். மங்களங்கள் வழங்குதாம் மண்ணில் வளம் ஓங்குதாம் செல்வமெல்லாம் செழித்து பெருகுதாம் சம்ஹார வைரவனின் ஆட்சி வருகுதாம். சங்கநாதம் முழங்குதாம் டமருகமும் அதிருதாம் வைரவனின் ஊழி தாண்டவம் சம்ஹார வைரவனின் ஊழி தாண்டவம். பைரவா பைரவா சம்ஹார பைரவா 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 சம்ஹார பைரவா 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 சம்ஹார பைரவா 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 சம்ஹார பைரவா.